வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோட்ல ஒரு சின்ன இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால மறுபடியும் அந்த வீடியோவை ரீ அப்லோட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த இஷ்யூனால யூடியூப்ல இருந்து அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்க. அதனால திரும்ப நான் அப்லோட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் அப்லோட் பண்ணப்ப ஆன்சர் பண்ணவங்களோட பேர்லாம் போயிருச்சு கமெண்ட்ஸ்ல. ஆனால் திரும்ப அப்லோட் பண்ணதுக்கப்புறம் மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க பேர் தான் இன்னைக்கு கொண்டு வர முடியும் கதாபாத்திரமா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கேர்லெஸ்னால தான் இப்படி ஆயிடுச்சு. இனிமேல் இப்படி நடக்காது. சரி, நேத்தி எபிசோட்ல கரெக்டாக ஆன்சர் பண்ண அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இது மாதிரி இஷ்யூ ஆயிடுச்சு, திரும்ப இதை அப்லோட் பண்ணுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. எங்கே எல்லாரும் திட்ட போறீங்களோ, திரும்ப பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா. ஆனால் நான் நினச்சதை விட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் பார்ப்போம்க்கா அப்படின்னு மெசேஜ் பண்ணி பார்த்துருக்கீங்க. அப்படி ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணது அனிதா மணிமாறன். அவங்க மெசேஜ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் தெம்பா இருந்துச்சு. நீங்களாம் சப்போர்ட் பண்ணதுதான் எனக்கு கொஞ்சம் தைரியமாச்சு. ரொம்ப ரொம்ப thanks. இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்காது, நான் பார்த்துக்கிறேன். சரியா? அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு வின்னர் சாந்தி, ராஜஸ்ரீ அண்ட் நாகலட்சுமி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்கள் நம்ம கிராமத்துக்காக வரணும்னா வீடியோ முழுசா பாருங்க. கடைசி வரைக்கும். கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்க நம்ம கிராமத்துக்காக சீஃப் கெஸ்டா வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்க. சரிங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். எம்மோ எம்மோ, இந்த ரீல்ஸ் பாரு, செம காமெடியா இருக்கும்.
அட ஆமாண்டி.
நல்லா இருக்குல்ல? என்னம்மா பஜ்ஜி ஆறி போயிருக்கு, சூடா எடுத்துட்டு வர சொல்லுமா.
ஏய் தமிழ்ச்செல்வி, என்னடி ஆறி போட பஜ்ஜியா எடுத்துட்டு வர? நல்லா சூடா எடுத்துட்டு வாடி.
ஐயோ செம காமெடி, இங்க பாருமா.
என்னடி இவன் இப்படி டான்ஸ் ஆடுறான்?
ஆமாமா ஆமாமா, பஜ்ஜியை சாப்பிடு.
தமிழு,
ஏங்க ஏங்க வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, சூடா பஜ்ஜி இருக்கு, சாப்பிடுறீங்களா? இருங்க எடுத்து வைக்கிறேன்.
ஏய் தமிழே நில்லு.
என்னங்க சொல்லுங்கங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? பார்த்தா தெரியலையா, பஜ்ஜி சுட்டுட்டு இருக்கேன்.
அது தெரியுது, இந்த வேலை எதுக்கு நீ செஞ்சுட்டு இருக்க?
என்னங்க கேள்வி? வெளியே மழை வர மாதிரி இருக்குன்னாங்க. ஜோதியும் லட்சுமி அம்மாவும் பஜ்ஜி சுட்டு தரியான்னு கேட்டாங்க, அதான் சுட்டு கொடுத்துட்டு இருக்கேன். வாங்க, சூடா இருக்கு, நீங்களும் சாப்பிடுங்க.
ஏய் தமிழ், உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதாடி?
என்னங்க சொல்லுங்கங்க.
அவங்க இங்க உட்காந்து ஜாலியா ரீல்ஸ் பார்த்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உன்னை அதிகாரம் பண்ணி பஜ்ஜி கொண்டு வா, அதை கொண்டு வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ இங்க என்ன நின்னு பஜ்ஜி சுடணுமா சொல்லு?
ஏங்க அதனால என்னங்க, விடுங்கங்க. வாங்க நீங்களும் சாப்பிடுங்க.
அடியே, நான் இப்படி தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ பஜ்ஜி சுட போறியா? முதல்ல ஆஃப் பண்ணு.
ஏங்க ஏங்க அடுப்பு ஆஃப் பண்ணாதீங்க, சொன்னா கேளுங்க, வெந்துட்டு இருக்குங்க. பாவம் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டு சுட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க முதல்ல.
அடியே, உன்னை வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கிட்டு இருக்காங்க, பஜ்ஜி சுட்டுட்டு வா அதை சுட்டுட்டு வான்னு இருக்காங்க. நீ என்ன வேலைக்காரியா? சொல்றது கேட்க முடியாது. முதல்ல அடுப்பு ஆஃப் பண்ணு.
ஏய் தமிழ்செல்வி, பஜ்ஜி கொண்டாடி.
பாத்தியா என்ன அதிகாரம்னு? நீ என்னமோ உங்களுக்கு பஜ்ஜி சுட்டு கொடுத்துட்டு இருக்க.
பரவாயில்ல விடுங்கங்க.
நீ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டே. உனக்கு இரு.
ஏங்க ஏங்க அடுப்பு ஆஃப் பண்ணாதீங்க. ஐயோ அம்மா, சொன்னா கேட்காம பாருங்க, உங்களை இழுக்கிறேன்.
நான் விழுந்துட்டேன்.
ஏ தமிழ், எந்திரி எந்திரி, என்ன இழுக்க போய் நீ உழுற பாரு. எந்திரி முதல்ல.
ஐயோ முடியலங்க, இடுப்பு போச்சு, போங்கங்க, எந்திரிக்கவே முடியல.
அடியே ஏந்தி உனக்கு இந்த வேலை? எந்திரி எந்திரி, என்ன புடிச்சு எந்திரி.
ஏங்க முடியலங்க, இடுப்பும் போச்சு, காலு வேற சுளுக்கிக்கிச்சுங்க. பாருங்க, காலை நிக்கவே முடியல. இடுப்பு கூட பரவாயில்ல, காலை தான் ஊனவே முடியல.
உனக்கு இதெல்லாம் தேவையா? சரி எந்திரி, நான் தூக்கிட்டு போறேன்.
ஐயோ தூக்கிட்டா, வேணாம் வேணாம், எல்லாரும் பாப்பாங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன? ஏன் பொண்டாட்டி நான் தூக்குறேன், முதல்ல எந்திரி.
ஏங்க சொன்னா கேளுங்க.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன் ஒண்ணு.
ஏங்க எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குங்க, விடுங்க.
நீ சொன்ன கேளு வா.
இப்படி உன்னை ஏந்தி கொண்டு இந்திரலோகம் போய்விடவா? இடையில் கொஞ்சம் வலி எடுத்தாலும் சந்திர தரையில் பாயிடவா? நிலவில் பொருள்கள் எடையிழக்கும், நீரிலும் பொருள்
ஏங்க ஏங்க ஏங்க
என்ன தமிழ்?
ஏங்க ரூம் வந்தாச்சு, இறக்கி விடுங்க.
எடையிழக்கும், காதலில்.
ஐயோ காலு போச்சுங்க, காலு முடியல.
தமிழ் என்னாச்சு? காலுக்கு என்னாச்சு?
தெரியலங்க, காலு சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ
ஐயோ சரி இரு, வரேன் வரேன்.
ஏங்க எங்க போறீங்க?
இருடி வரேன்.
ஐயோ ஆ ஏங்க என்னதுங்க இது?
ம் என்னதான்?
என்னையா அது எதுக்கு கொண்டு வந்தீங்க?
எங்க அம்மாக்கு இப்படிதான் சுளுக்கு பிடிச்சா நல்லெண்ணெய் சூடு பண்ணி தேய்ப்பாங்க, அப்பதான் சரியாகும். இரு உனக்கு தேய்ச்சி விடுறேன்.
ஏங்க ஏங்க நீங்க ஏங்க என் காலெல்லாம் தொடுறீங்க?
ஏன் இப்போ நான் உன் காலை தொட்டா என்ன குறைஞ்சவா போயிட போற? குடு காலை குடு.
ஐயோ வேணாங்க, நான் பாத்துக்கிறேங்க, விடுங்க அந்த காலை.
ஏன் தமிழ் இப்படி இருக்க? எங்க அம்மாக்கு ஏதாவது நடந்தா கூட நான் இப்படிதான் செய்வேன், அது மாதிரி தான் செய்யறேன். காலை குடு விடு.
ஆ ஐயோ வலிக்குது வலிக்குது.
சரி சரி பொறுமையா பண்றேன் சரியா?
ஐயோ ரொம்ப வலிக்குதுங்க.
சரிடி கத்தாத கத்தாத, பொறுமையா தான் பண்றேன், மெதுவா. கொஞ்சம் வலியை பொறுத்துக்கோ, அப்பதான் சரியா போயிடும்.
ஏங்க ஏங்க நீங்க பழசெல்லாம் மறந்ததை நினைச்சா எனக்கு சந்தோஷமா தாங்க இருக்கு.
ம் சொல்லு. அடிப்பாவி ஏன்டி இப்படி சொல்ற?
உண்மையை சொன்னா நீங்க காதலிக்கும் போது கூட இந்த அளவுக்கு என்ன பார்த்துக்கிட்டது இல்லை தெரியுமா? இப்போ நீங்க பார்த்துக்கிறதெல்லாம் எனக்கு புதுசா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அடி நானே தினைக்கு உன்னை எப்படி காதலிச்சிருப்போம், எப்படி பேசியிருப்போம், எப்படி பழகிருப்போம்னு நினைச்சு எப்படி எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னன்னா சந்தோஷங்கிற. அடி பாவி.
இல்லைங்க நிஜமாதாங்க. உண்மையை சொல்லணும்னா எங்க வீட்டில் விட நீங்க ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறீங்க. உண்மையுமே நான் கொடுத்து வச்சது தெரியுமா?
சரி சரி புகழ்ந்ததெல்லாம் போதும், காலை நல்லா நீட்டு. என்ன தமிழ் வலிக்கிறா?
இல்லை இல்லை, நீங்க காட்டுற அன்புனால எனக்கு வலி கூட பறந்து போயிடுச்சு தெரியுமா?
அப்ப வலிக்கலையா? அப்ப நல்லாவே நீ வரேன், இரு இரு.
ஏங்க ஏங்க ஐயோ வலிக்குதுங்க வலிக்குதுங்க.
அப்ப செத்த நேரம் கம்முன்னு இரு சரியா? அப்பதான் சரியா போகும்.
ஏங்க நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? உங்க அம்மா தான் சொன்னாங்கல்ல குலதெய்வ கோயிலுக்கு, நாளைக்கு போகலாமா?
தமிழ் நானே வேலைக்கு போயிட்டு இருக்கேன்டி, இப்பதானே சேர்ந்திருக்கேன், உடனே லீவு கேட்க முடியாது, நான் கேட்டு பாக்குறேன்.
ஏங்க காலைல சீக்கிரமா போயிட்டு போயிடலாங்க. நீங்க வேலைக்கு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லுங்களேன்.
சரி தமிழ், நான் சொல்லி பாக்குறேன். நீ முதல்ல ரெஸ்ட் எடு சரியா? கால் முதல்ல சரியாகட்டும். அந்த வேலை இந்த வேலைன்னு வீட்டுல இழுத்து போட்டு வேலையெல்லாம் செய்யாத. நான் கீழே போறப்ப சொல்லிட்டு போயிருவேன் தமிழுக்கு கால் முடியலன்னு. நீ அங்கிட்டு இங்கிட்டு அலையாத சரியா?
போங்கங்க, அப்புறம் வீட்டு வேலை கடந்து போயிடும். நான் பாத்துக்கிறேன், நீங்க விடுங்க.
இங்க பாருடி, நான் சொல்றது கேளு. நீ வரதுக்கு முன்னாடி இங்க நீ ஏன் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தா சொல்லு. அவங்கவுங்க அவங்க வேலையை தானே பார்த்தாங்க, எல்லாம் பார்த்துப்பாங்க. நீ செத்த சும்மா இரு. சரி நீ இங்கே இரு, நான் போய் கை கால் கழுவிட்டுலாம் வரேன் சரியா?
ஆ சரிங்க. உண்மையிலே நான் கொடுத்து வச்சவதான். எனக்கு கிடைச்ச மாதிரி புருஷன் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. ஏமா என்னம்மா நடக்குது இங்க? ஏமா அந்த பாண்டி மாமா அவளை தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. நானே அதிர்ச்சியில இருக்கேன், நீ என்ன இப்படி உட்கார்ந்திருக்க சிலையாட்டம்?
ஏண்டி நானும் அதிர்ச்சியில தாண்டி உட்காந்துருக்கேன்.
அதிர்ச்சியில கூட பஜ்ஜியோட வாயில உட்கார்ந்திருக்க.
நீயும் தானடி பஜ்ஜி தின்ன, அப்புறம் என்னையே சொல்ற? அது சரி, இந்த பாண்டி எப்ப வந்தான்? இவ பஜ்ஜி தானே சுட்டுட்டு இருந்தா, இவள எதுக்கு தூக்கிட்டு போறான்? என்னடி நடக்குது?
ஏம்மா அடுப்படியில பஜ்ஜி கருகிற வாடை அடிக்குது, என்னம்மா?
ஆமாண்டி, எங்க போய் தொலைஞ்சா இவ? ஏ தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
அத்தை எதுக்கு இப்ப தமிழ் செல்வியை கூப்பிடுறீங்க?
இல்ல பாண்டி, தமிழ்செல்வி பஜ்ஜி சுட்டி கொடுத்துட்டு இருந்தா, ஆளை காணோம். அடுப்படியில வேற பஜ்ஜி தீரமா இருக்கு, எங்க போனா?
அடுப்படியில பஜ்ஜி தீரமா இருந்தா போய் பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. உங்களுக்கு கை இல்ல?
மாமா தமிழ் செல்வி எங்க இப்ப?
அவ வரமாட்டா, மேல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா.
ரெஸ்ட் எடுக்கிறாளா? அவளுக்கு என்னாச்சு, எதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறா?
அவளுக்கு கால் சுருக்கு பிடிச்சிருச்சு, அவ இப்போதைக்கு வரமாட்டா. உங்களுக்கு என்ன வேலையோ நீங்களே செஞ்சுக்கோங்க.
பாத்தியாம்மா எப்படி பேசுறாருன்னு? மாமா அவதான் பஜ்ஜி நல்லா சுடுவா, அவளை வர சொல்லுங்க.
ஏ ஜோதி, உன்கிட்ட நான் நேத்தே சொல்லியிருக்கேன், உனக்கு வேணும்னா நீ செய்ய, இல்ல உங்க அம்மா செஞ்சு தருவாங்க. சும்மா சும்மா தமிழ் செல்வி நோண்டிக்கிட்டே இருக்காதீங்க. அவளுக்கு கால் முடியலங்கிற வந்து பஜ்ஜி சொல்ல சொல்ற, அவ இப்போதைக்கு வரமாட்டா. அவளை எந்த வேலையும் வாங்கக்கூடாது அப்படிதான் சொல்லுவேன்.
இல்லப்பா பாண்டி, அவ தான் பக்குவமா எல்லாம் செய்வா, எங்களுக்கு ஒன்றும் செய்ய தெரியாதுப்பா.
செய்ய தெரியாதுன்னா பஜ்ஜி சாப்பிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஏமோ பாத்தியா, வர வர அவ ஆட்டம் ரொம்ப போயிட்டே இருக்கு. எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா படல. இப்ப நீ அவளை இந்த வீட்டோட துரத்துறியா இல்லையா சொல்லு.
இல்லடி ஜோதி, எனக்கும் சரியா படல. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு ஆட்டத்தை நான் முடிக்கிறேன். இன்னைக்கு நைட்டு இருக்கு, அண்ணே வரட்டும், ஏதாவது சொல்லி அவருக்கு வாயாலே அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுவோம்.
இதே தான் சொல்லிட்டு இருக்க, சீக்கிரம் இன்னைக்கு ஒரு முடிவு எடு.
விடு விடு, கவலைப்படாத. இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த வீட்டில் இருப்பா, நாளைக்கு ஏதாவது சொல்லி துரத்தி போடுவோம், விடு.
அம்மா கூட அந்த பாண்டி மாமாவும் சேர்ந்து போயிட போறாருமா. அவர் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். எனக்கு பாண்டி மாமா வேணும், இந்த சொத்து வேணும், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏய் கவலைப்படாதடி, இது எல்லாமே நமக்கு மட்டும்தான். நீ ஏன் கவலைப்படுற? அவளே ஒன்றும் இல்லாதவ, அவளுக்கு போய் சேர்ந்துருமா எல்லாமே? நான் பாத்துக்கிறேன்டி.
சரி சரி, அடுப்படியில பஜ்ஜி தீ தான் போய் பாரு.
ஏன் நீ போய் பாரேன்.
நீ போய் பாரு.
நீ தானே பஜ்ஜி சாப்பிட்ட, போடி.
எனக்கு பஜ்ஜி வேணாம், ஒண்ணு வேணாம், ஆளை விடு.
அடிப்பாவி, நல்ல காரியவாதி தான், ஏன் மவளாச்சே.
ஏனுங்க இன்னும் கொஞ்சம் கஞ்சி கொண்டு வரவா?
ஐயோ போதும் இல்லதா, இதுவே போதும்.
சரி சரி குடிங்க.
ஏங்க அப்புறம் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணுங்க.
என்னடி விஷயம் சொல்லு.
விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது தெரியும்ல?
ஏன்டி இப்படி ஒரு கேள்வி கேட்கிற? அதான் தெருக்கு தெரு போஸ்ட் அடிச்சு ஓட்டிருக்காங்க, பேனர் அடிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, எனக்கு தெரியாம இருக்குமா? அதனால என்ன இப்ப?
இல்லைங்க அது வந்து அடி இல்லாதா எதுக்குடி சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க? டே ராசு, விநாயகர் சதுர்த்திக்கு எப்போதும் நம்ம விநாயகர் செய்வோம்ல, இந்த தடவை ஊருக்காரங்களாம் கேக்குறாங்க விநாயகர் செஞ்சு தரீங்களா இல்லையான்னு. இந்த லதா கடந்து யோசிச்சுட்டு இருக்கா, அதான் யோசனையா உன்கிட்ட கேக்குறா.
இது என்ன புது கேள்வி? எப்போதும் நம்ம தானே இந்த ஊருக்குள்ள விநாயகர் எல்லாம் செஞ்சு தருவோம், அதே மாதிரி செஞ்சு கொடுப்போம், இதுல என்ன?
அப்படி சொல்லுடா ராசு, இந்த லதா தான் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு கிடக்குறா. அது இல்லைங்க, இந்த வருஷம் என்னமோ மனசே சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. நம்ம வீட்டில் நடந்த அசம்பாவிதமும் ஒன்றும் சரிப்படலை. அதான் விநாயகர் எப்படி செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இங்க பாருலதா, நம்ம வீட்டுல நடந்ததுக்கும் சரியா சாமி சிலை செய்யறதுக்கும் ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு எப்போதும் போல செய்வோம், நம்ம ஏன் அந்த குறைய வைக்க போறோம்?
அப்படி இல்லைங்க, என்ன இருந்தாலும் உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் நம்ம வாக்கு கொடுக்கக்கூடாதுல்ல. நேற்றே ரெண்டு பேர் வந்து விநாயகர் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலான்னு.
நான் சாமி விஷயத்துல என்னைக்கு குறை வைக்க மாட்டேன். நம்ம விநாயகர் செஞ்சு சிலை தந்து தருவோம். ஏன்டி ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, நல்ல பத்தடி பாஞ்சு அடிக்கெல்லாம் விநாயகர் சிலை வேணுமா? நானும் ஒத்தாசைக்கா இருக்கேன். இந்த வருஷம் நான் தான் வேலைக்கும் போறது இல்லைல்ல, நானும் செய்யற கூட மாட, என்ன சொல்ற?
ஏங்க நீங்கள் கூட இருந்தால் செஞ்சிடலாங்க. சரிங்க, அப்போ சீக்கிரம் போய் மணலுக்கு மற்ற பொருளுக்கெல்லாம் நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுவோம். அப்போ தான் கொல்லப்புறத்தில் இறக்க சொல்லுங்க, அங்கேயே உட்காந்து செஞ்சுக்குவோம். ஆமா ஆமா, சீக்கிரம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அதுக்குள்ள ஊர் மக்களுக்கெல்லாம் விநாயகர் சிலை செஞ்சு தரணும். ராசு, அதுக்கான வேலையை பாருப்பா. அப்ப நானும் ரெண்டு மூணு நாளைக்கு நூறு நாளைக்கு வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லி போடுறேன். என்ன இந்த வேலையை பார்த்துக்குவோம்.
சரி லதா, நான் போய் இந்த மணல் எல்லாத்துக்கும் இது பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன். சரியா?
ஏங்க களிமண் நல்லா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், வெடிச்சு வெடிச்சு வரக்கூடாது. சரியா? ஒழுங்கா பார்த்து கொடுத்துட்டு வாங்க.
சரி சரிடி.
லதாக்கா, லதாக்கா.
வாடி நாகலட்சுமி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி சோர்ந்து போய் வர?
ஏக்கா என்னன்னு தெரியல, முதுகு அடிவயிறுலாம் ஒரே வலி, காலையிலேருந்து பயமா இருக்குக்கா. அதை என்னன்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
அடியே நாகலட்சுமி, ஏற்கனவே ஒரு பிள்ளைய பெத்தவ தானடி, இதுக்கெல்லாம் போய் பயப்படலாமா சொல்லு?
அட போ ஆத்தா, எத்தனை பிள்ளை பார்த்தாலும் பயமா இருக்குதே, என்னன்னு கொஞ்சம் பாருக்கா, உனக்கு தான் தெரியும்ல.
ஏன் அத்தை, எத்தனை புள்ள பெத்தாலும் பிரசவம் உண்டானா மொத பிள்ளைக்கு இருக்க அனுபவம் தான் இருக்கும். அதுக்காக பயம் இல்லாம போயிருமா? இருடி பாக்குறேன். அடியே நாகலட்சுமி, ஒண்ணும் இல்லடி, குழந்தை தான் நல்லா புழங்கிக்கிட்டு இருக்கே, அப்புறம் ஏன் பயப்படுற நீ? இது சூட்டு வலியா இருக்கும் இல்ல பொய் வலியா இருக்கும். அஞ்சு மாசம் தானே ஆகுது, எல்லாம் சரியாயிடு. இதுக்கு மேலதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காட்டும். அந்த வலி இந்த வலி பொய் வலிலாம் வரும். சரியா? இதுக்கு போய் பயப்படுற?
அட அது இல்லைக்கா, வீட்லேயும் கூடையும் யாரும் இல்லையா, என் வீட்டுக்காரும் வேலைக்கு போயிட்டாரு, அதான் பயம் எடுத்துக்கிச்சு, அதான்க்கா இங்கே வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, இரு நான் இது காய்ச்சி எடுத்துட்டு வரேன், கசாயம் மாதிரி. அது குடிச்சா சரியா போயிரும். சரியா? இது சும்மா சூட்டு வலி தான், இரு வரேன்.
சரிக்கா.
அடியே நாகலட்சுமி, ரெண்டாவது பிள்ளைக்கே இப்படி சோர்ந்து போயிட்டியடி. அந்த காலத்துல என் பாட்டன் பூட்டன் காலத்துல எல்லாம் வரிசையா பிள்ளைங்களா பெத்து போடுவாங்க தெரியுமா? உண்டாகிறதும் தெரியாது, புள்ள பிறக்கிறதும் தெரியாது, திரும்ப உண்டாயிடுவாங்க தெரியுமா? நீங்க என்னமோ இப்ப ஒரு புள்ள பெத்துக்கிறதுக்கே அம்புட்டு கஷ்டப்படுறீங்களடி.
அட போகாத்தா, ஐயோ உன்னோட போதும்னு தோணுச்சு. ரெண்டாவது பெத்துக்க பெத்துக்கன்னு எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லவும் தான் உண்டானே. இப்போ கஷ்டம்லாம் எனக்கு மட்டும்தான், சொன்னவங்களாம் சந்தோஷமா தான் இருக்காங்க.
அடியே, ஒரு புள்ளையோட விடக்கூடாதுடி, ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா இருக்கணும் சொல்லு. அந்த காலத்துல அக்கா தங்கச்சின்னு எத்தனை பிள்ளைங்க ஜோடி ஜோடியா சுத்துங்க. இப்ப ஒண்ணு பெத்துக்கிறதுக்கே அழுவுறீங்க, இப்ப ரெண்டாவதுக்கு அதுக்கு மேல கஷ்டப்படுறீங்கடி. என்ன பிள்ளைங்களோ.
ஆத்தா, நீ நினைக்கிற மாதிரி பிரசவம்லாம் இப்போ ஈஸி கிடையாது சரியா? தொட்டது தொடங்கலாம் எல்லாம் காசு பணம் இருக்கணும். நீ நினைக்கிற மாதிரிலாம் டக்கு டக்குன்னுலாம் குழந்த பிறக்காது. கையில் காசு இருந்தால் தான் குழந்தையே வெளியே வருது.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். அப்பெல்லாம் நாடி பிடிச்சி பார்த்து மாசமா இருக்குன்னு சொல்லுவாங்க, புள்ள பொழக்க இருக்கா நல்லதுன்னு சொல்லுவாங்க, புள்ள பிறந்துரும். இப்போதான் ஸ்கேனு கீனுன்னு என்னமோ எடுக்கிறீங்க, கண்ணுக்கு மூக்குக்கு வாய்க்கு எல்லாத்துக்கும் ஸ்கேன் எடுக்கிறீங்க அடி. எடுத்து எடுத்து அதை போட்டு ஏதோ வெளிச்சத்துல காட்டி காட்டி தான் அந்த பிள்ளைங்களுக்கு நோயே வரும். நீங்க பாட்டுக்கு இருந்தீங்கன்னா அதுவே நல்லபடியா பிறக்கும்டி.
என்ன பண்ணுறது, ஸ்கேன் எடுக்கலைன்னா இந்த ஸ்கேன் எடுத்தால் தான் குழந்தையோட வளர்ச்சி தெரியுங்கிறாங்க. நமக்கு பயம் வந்துடுது, எடுத்து தானே ஆகணும்.
ஆமா ஆமா, ஊரோத ஒட்டு போயிடணும். அப்புறம் நாளைக்கு ஒண்ணுனா இதை பண்ணிருக்கலாமே அதை பண்ணிருக்கலாமேன்னு சொல்லுவாளுங்க. ஏய் நாகலட்சுமி, இந்தா கசாயம் தான், இதை குடி.
ஐயோ என்னக்கா இப்படி கசக்குது?
நல்ல குளிர்ச்சிடி, வெந்தயம் சீரகம் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். குடி குடி, மல்லு கட்டி குடிச்சிரு, அதான் நல்லது. வலி செத்த நேரத்துல சரியாயிடும்.
போதும்க்கா, இப்போ பரவாயில்லக்கா. ரொம்ப நன்றி லதாக்கா.
இதுக்கேண்டி நன்றி சொல்ற? ஒன்னாவது ஒண்ணுன்னா என்கிட்ட வந்து கேளு. பாவம் உன் கூட உங்க அப்பனும் ஆத்தாவும் இல்லை, எல்லாம் வெளியூர்ல இருக்காங்க. நான் பார்த்துக்காம விட்டுருவேனா? சரி, அஞ்சாவது மாசம் கட்டுச்சோறு சாப்பிட்டா நல்லதுடி. ஆ, நான் ரெண்டு மூணு நாளா சொல்லி அனுப்புறேன், வந்து சாப்பிட்டு போ சரியா?
அட ஏன்க்கா வீடுக்கா, அதான் மொத பிள்ளைக்கு சாப்பிட்டாச்சுல.
மொத பிள்ளைக்கு சாப்பிட்டா ரெண்டாவது பிள்ளை என்ன இழிச்சவாயா? ஆ, எல்லாம் பண்ணலாம், ரெண்டாவது பிள்ளைக்கும் செய்யலாம், வளகாப்பு போடலாம். நீ நான் சொல்கிறேன், அப்போ வந்து கட்டுச்சோறு சாப்பிட்டு போ சரியா? இப்போ பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ. செத்த நேரம் படுத்து எந்திரி சரியா? கண்ணா புண்ணான்னு படுக்காத, பிள்ளைக்கு குடல் சுத்திக்கும்.
சரி லதாக்கா, அப்போ நான் வாரேன்.
சரி சரி, பார்த்து போ. ரெண்டு பிள்ளை பெக்கிறதுக்குள்ள ஆளே ஒசந்துடுறாளுக. ஐயோ ஐயோ. ஏங்க அப்ப எந்திரிங்க, போய் களிமண்ணெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வாங்க, லோடு அனுப்ப சொல்லுங்க சரியா?
சரி லதா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏ ராஜஸ்ரீ, ஏண்டி அழுகுற? போடி இசை, உன் பேச்ச கேட்டு நான் ப்ராஜெக்ட் செஞ்சேன்னு மிஸ்கியூ சொல்லி மாட்டிக்கிட்டேன்ல. நான் பேசாம ப்ராஜெக்ட் செய்யலனே சொல்லியிருக்கலாம். ஏ ராஜஸ்ரீ, நானும் வேணும்னே செய்யலடி, சும்மா தாண்டி செய்யல சொன்னேன், சாரிடி. இல்ல இசை, இப்ப நாளைக்கு எங்க அப்பாவோ இல்ல அம்மாவோ கூட்டிட்டு வர சொன்னாங்க, நான் என்ன செய்வேன் சொல்லு? அவ்வளவுதான், எங்க வீட்டுல போய் சொன்னா. ஏய், உனக்கு தான் உங்க அம்மா பிடிக்கல, அவங்கள்ட்ட சொல்லுடி.
எங்க அம்மா பிடிக்கும் தான், ஆனா இந்த மாதிரி விஷயம்லாம் போய் சொன்னா எங்க அம்மாக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு உண்மையை சொல்லிருக்கலாமேன்னு அடிக்கும். ஐயோ எனக்கு பயமா இருக்கு. இப்போ எனக்கு வீட்டுக்கு போகவே பயமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல இசை. ஏய் பேசாம உங்க அப்பாட்ட சொல்லுடி, ஒன்றும் சொல்ல மாட்டாரு, கூட்டிட்டு வந்துடுடி. ஐயோ அம்மானாவது வாயில தான் திட்டும், எங்க அப்பா குச்சி எடுத்து அடிச்சிருவாரு. வேணாம் வேணாம். இப்போ என்ன பண்றது? அந்த தமிழ் அம்மா வேற கண்டிப்பா கூட்டிட்டு வந்தாதான் கிளாஸ்க்குள்ள விடுவேன்றுச்சே. இப்போ நான் பண்ண தப்புக்காக நீ மாட்டிக்கிட்ட, சாரிடி இசை. எனக்கு சாரிலாம் வேணாம், ஏதாவது ஐடியா கொடு. இப்போ நான் என்ன போய் வீட்டில் சொல்லுவேன் சொல்லு? உங்க வீட்ல இருந்து வரமாட்டாங்க. இப்போ என்ன பண்றது ஒண்ணுமே புரியலடி ராஜஸ்ரீ. பேசாம நாளைக்கு நீ லீவ் போட்டுடி. அடியே இசை, நாளைக்கு லீவ் போட்டா நாளைக்கு வர மாட்டேனா? அப்படின்னாலும் நாளைக்கு லீவ் போடுறதுக்கு என்ன சாக்கு சொல்லுவேன் சொல்லு? பேசாம வயிறு வலிக்குது காது வலிக்குது ஏதாவது போய் சொல்லுடி. என்னது மறுபடியும் பொய்யா? ஐயோ பொய் மேல பொய் சொன்னா எங்க அம்மா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன பண்றதுனே தெரியல. ஏ ராஜஸ்ரீ அழுவாத அழுவாத, இரு யோசிப்போம். என்ன யோசிக்கிறது சொல்லு? என்ன பண்ணலாம்? ஏ ராஜஸ்ரீ, உங்க அம்மாவை அப்பாவை ஏற்கனவே நம்ம தமிழம்மா பார்த்துருக்காங்களா? இல்ல, எங்க பேரண்ட்ஸ்லாம் வந்ததும் இல்ல பார்த்ததும் இல்ல அவங்க. அப்ப இதுதான் முதல் தடவையா? ஆமாண்டி இசை, ஏன் இதெல்லாம் கேக்குற? என்ன பண்ண போற? பேசாம வேற யாரையாவது ரெடி பண்ணி இதான் உங்க அம்மான்னு சொல்லிடலாமா? அடி பாவி, பேசாம இருடி, ஏற்கனவே நிறைய பொய் சொல்லியாச்சு, இதுல இது வேறயா? வேணாம் வேணாம், நான் சொல்றதை கேளு. அப்ப நீ உங்க அம்மா சொல்லி கூட்டிட்டு வா, அதை பண்ணு. ஐயோ அது மட்டும் முடியாது இசை. அப்ப நான் சொல்றதுதான் கரெக்ட். பேசாம நான் ஒரு அக்காவை ஏற்பாடு பண்றேன், அதான் உங்க அம்மான்னு சொல்லி சமாளிச்சிடலாம். ஏய் இசை, என்னடி சொல்ற? எந்த அக்காடி வருவாங்க? என் வீட்டு பக்கத்துல நிறைய அக்கா இருக்காங்க, நான் பேசி பாக்குறேன் சரியா? நீ எதுக்கும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். இசை எனக்கு என்னமோ பயமா இருக்குடி, மாட்டிக்க போறோம்டி, வேணாண்டி. ஒண்ணு நீ உங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வா, இல்லாட்டி நான் சொல்ற ஐடியாக்கு வா. நீ ரெண்டுல ஏதாவது ஒன்று யோசிச்சு முடிவெடு. ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தாதான் நீ கிளாஸ்க்குள்ள வர முடியும், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஐயோ என்ன இவ இப்படி சொல்றா? வேற வழியே இல்ல, அம்மா பாட்டு சொன்னாலும் அடி வெளுத்துருவாங்க. பேசாம இசை சொல்றதே கேட்போம். இசை இசை, என்ன முடிவு எடுத்துட்டியா? ம், நீ சொல்ற மாதிரி கேக்குறேன். நீ அக்கா ஏதாவது ஒரு அக்காவை கூட்டிட்டு வா, நம்ம சமாளிப்போம். சரி சரி, நான் நாளைக்குள்ள ஏதாவது ஒரு அக்காவை ஏற்பாடு பண்றேன். அப்படி முடியலன்னா நாளைக்கு ஒரு நாள் நீ ஏதாவது சொல்லி லீவ் போட்டுறீ, நான் அடுத்த நாளுக்குள்ள ஏற்பாடு பண்ணிடுறேன் சரியா? சரிடி இசை, உன்னை நம்பிதான் இருக்கேன், சொதப்பிராத. சரிடி நான் பாத்துக்கிறேன். யாரை கூப்பிடலாம்? நம்ம தமிழக்கா இருந்தா கூட வர சொல்லியிருக்கலாம், அவளும் கல்யாணம் ஆகி போயிட்டா. சரி பாப்போம், நமக்குன்னு யாராவது மாட்டாமலையா இருப்பாங்க. அறுபது அறுபத்தொன்னு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி.
அத்தை அத்தை இந்தாங்க வர காப்பி.
ஐயோ இந்த நெட்டக்கொக்கி எங்க வந்தா பணத்தை நீட்டு இருக்கும் போது முதல்ல அதை ஒளி வைக்கணும். அடியே நெட்டக்கொக்கி, என்ன சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிற?
என்னத்தை நீங்க தானே வர காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து சொன்னீங்க, இந்தாங்க.
ஆமா ஆமா குடு, இந்த வாய்க்கு ஒண்ணும் குறைச்சல்.
இந்த மொட்டை கிழவி லுக்கே சரியில்லையே, இது என்னமோ பண்ணுது, இவ்வளோ பணத்தை வச்சு எண்ணிட்டு இருக்கு, இதுக்கு ஏது இம்மா பணம்? அதுவும் இல்லாம கட்டுக்கட்டா வச்சு எண்ணிட்டு இருக்கு, என்ன விஷயமா இருக்கும்? கண்டுபிடிச்சே ஆகணும் ரீட்டா.
அடியே நெட்ட கொக்கி நெட்ட கொக்கி இந்தாடி நெட்ட கொக்கி.
அத்தை சொல்லுங்க அத்தை.
ஏண்டி உனக்கு காப்பி போட்டு கொண்டு வர சொன்னேன், கொண்டு வந்துட்டேன். அப்புறம் என்ன வாயை பிளந்த ஆன்னு என்னைய பார்த்துட்டு இருக்க? என்கிட்ட என்ன நெய்யா வடியுது? போடி முதல்ல.
இல்லை இல்லை, இந்த மொட்டை கிழவி ஏதோ சதி பண்ணுது, கண்டுபிடிச்சே ஆகணும். நம்மளை விரட்டுதே, கட்டுக்கட்டாக பணம் வச்சிருக்கே, எதுக்கும் ஒரு நூறுரூவா கேட்டு பார்ப்போம். அத்தை வீட்டில் காய்கறிலாம் இல்லை, ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா கடை வீதி வரைக்கும் போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுவேன்.
அடியே நெட்ட குக்கி, நான் என்ன இங்க சம்பாரிச்சுட்டா உட்காந்துருக்கேன்? ஏன்ட்டு கேட்குற? அதுவும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை நூறுரூவா கேட்குற. நான் என்ன கொடுத்தா வச்சிருக்க? ஆளி முகரைய பாரு, என்கிட்டலாம் இல்லை, உன் புருஷன்ட்ட கேளுப்போ.
அடி பாவி மொச்சி, இவ்வளோ பணத்தை வச்சுட்டு ஒரு நூறுரூவா இல்லைன்னா சொல்கிற, என் புருஷன்ட்ட கேட்க சொல்கிற? உனக்கு இருக்குடி, வைக்கிறேன்டி ஆப்பு. சரிங்க தேய், நான் அவர்கிட்டே வாங்கிக்கிறேன்.
அப்படி அவன் இல்லைன்னு சொன்னா பழைய சோற தின்னு குறைஞ்சா போயிடுவ. போ போ, காய்கறியில தான் திம்பாங்களாம் மேடம், போடி.
என்ன பேச்சு பேசுறா பாரு இந்த கிழவி, உனக்கு இருக்குடி மவளே.
காய்கறி வேணுமா அவளை? காய்கறி நெட்ட கொக்கி நல்லா தின்னுட்டு தான் நட நடன்னு வளர்ந்து வச்சிருக்கா. இங்கேயும் இங்கேயும் திங்க அலையிறா திங்க. நானே வட்டிக்கு விட்டு பொழைச்சிட்டு இருக்கேன், என்கிட்டே புடுங்க அலையிறா. சரி நம்ம கணக்கை பார்ப்போம். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ம் ம் பொண்ணுண்டு இப்படியே வட்டிக்கு விட்டு சம்பாரிச்ச சீக்கிரம் கோடி சரியாயிடுவடி.
டேய் ஒழுங்கா வந்துடுறா, வாடா. வேணாம்மா வேணாம்மா, அம்மா சொன்னா கேளு, வாப்பா போலாம். அம்மா வேணாம்மா நோம்மா. பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன், ஒழுங்கா வந்துரு, இல்ல அடி வாங்குவ கிஷோரு. ஏ சாந்தி, இந்தாடி சாந்தி. சொல்லுங்க லதாக்கா, என்னக்கா? ஏண்டி காலங்காத்தாலே புள்ளை எங்க அழுவ வச்சுட்டு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்க? எக்கா இன்னையிலேருந்து பால்வாடிக்கு அனுப்பலான்னு இருக்கேன், அதான் கூட்டிட்டு போறேன். வரேனான்னு பாரு, அழுதுகிட்டே வரான். ஏ சாந்தி, என்னடி சொல்ற? பால்வாடிக்கா? அவனுக்கு என்ன வயசாகுது இப்ப? மூணு வயசு முடிஞ்சிருச்சுக்கா. அடியே பாவுண்டி, சின்ன பிள்ளை தாண்டி, மூணு வயசு தானடி முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள ஏண்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற? என்ன லதாக்கா பண்ண சொல்றீங்க? நானும் வேலை வெட்டிக்கு போகணும்ல, வீட்லயே இருந்தா எங்க நான் போறது? அதனாலதான் இவனை அனுப்பி விட்டு வேலைக்கு கிளம்பலான்னு. ஏண்டி நீ வேலைக்கு போறதுக்காக அந்த பச்சை பிள்ளை இப்ப விளையாடுற வயசுல போய் பள்ளிக்கூடத்துல தள்ளுறியே. அந்த காலத்துல அஞ்சு வயசுக்கு மேலதான் சேர்ப்போம், இப்ப என்னமோ அநியாயமா சேர்க்குறீங்கடி. ஏக்கா அந்த காலம் வேற, இப்போதுங்கெல்லாம் வச்சு வீட்டில் மேய்க்கிறதே கஷ்டம். மூணு வருஷம் மேய்க்கிறதே எம்பிடு கஷ்டம் தெரியுமா? அவ ரெண்டு வயசு ரெண்டரை வயசுல சேர்த்து விட்றா. நான் மூணு வயசு ஆயிடுச்சுல, சேர்த்து விட்டாதானே நானும் வேலைக்கு வெட்டிக்கு பார்க்க முடியும். இவனே பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியுமா? அது சரிதாண்டி சாந்தி, வீட்டில் தான் உன் மாமியா இருக்குல்ல, அதை பார்த்துக்க சொல்லிட்டு நீ போக வேண்டியதானே.
ம், அதை பார்த்துக்கவே ஒரு ஆள் வேணும். நீ வேறக்கா ஏன்க்கா? ஏண்டி உன் மாமியா பார்த்துக்காதா என்ன? பார்த்துக்கும் பார்த்துக்கும், நல்லா கொஞ்சறதுக்கு மட்டும் பார்த்துக்கும், மற்றபடி எதுவும் பார்த்துக்காது. நான் ஏதாவது இங்கே கடைக்கு போகணுன்னா கூட விட்டுட்டு போக முடியல தெரியுமா? ஐயோ உன் மாவன் அழுவான், கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ, எங்கே போகணுன்னாலும் இதே சொல்லிடும். என்ன பண்ணுறது, பேரன் பேத்திங்கெல்லாம் கொஞ்சறதுக்கு மட்டும் தான் அவங்க பார்த்துக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். ஏண்டி சாந்தி அப்படி பேசுகிற? எல்லா மாமியார் மாமியாரும் அப்படிலாம் கிடையாதுடி. பேர குழந்தைய பார்த்துக்கிறதோட என்ன வேலை? அக்கா சில மாமியாங்களும் இப்படிதான்க்கா இருக்காங்க, என்ன பண்ணுறது, கொஞ்சுறாங்க அவ்வளோதான். பார்த்துக்க சொன்னால் மட்டும் அம்மாட்ட போ அம்மாட்ட போன்றுவாங்க. நம்ம தானே எல்லாம், ஆனால் குழந்தைய மட்டும் பெற்றுக்கோ பெற்றுக்கோம்பாங்க. வளர்க்குற கஷ்டம் நமக்கு தானே. அதான் இவனை கொஞ்சம் பள்ளிக்கூடத்தில் விட்டா நான் கொஞ்சம் வேலைக்கு வத்திக்கு பார்க்கலாம், நாலு வேலையை போகலாம் வரலாம், அதுக்கு தான்க்கா. ஏய் உன் நிலைமை யோசிச்சு பார்க்குற, அந்த பிள்ளை நிலைமையை யோசிச்சு பாரு. சின்ன பையன்டி, இப்போ விளாடுற வயசுலவே பள்ளிக்கூடத்தில் தள்ளுறியே, இனிமே பள்ளிக்கூடம் தான் அவன் வாழ்க்கையே இருக்க போகுது இன்னும் பத்து பாஞ்சு வருஷத்துக்கு. அதுக்குள்ளே ஏன்டி இன்னும் ஒரு வருஷம் போட்டுண்டி. அட போலதாக்கா, நீ வேற, என்னால் முடியல. இப்பயே கொஞ்சம் விட்டு பழகுனாதான் அடுத்தது எல்கேஜி யூகேஜி மொதல் வகுப்பு எல்லாம் போவான்ல, அதுக்கு தான் நான் விட்டுட்டு வரேன்க்கா. அடியே சாந்தி, சொன்னா கேட்கவா போற? போ போ விட்டுட்டு வா, அழாம போதா தங்கம், சரியா? அம்மா வேணாம்மா. வாப்பா தங்கம், நீ பள்ளிக்கூடத்துக்கு போனாதான் அம்மா வேலைக்கு போக முடியும். அம்மா வேலைக்கு போனால் உனக்கு கேட்கறதெல்லாம் வாங்கி தருவேன். வா வா, உனக்கு பொம்மை ஐஸ்கிரீம் எல்லாம் சாக்லேட்லாம் வேணுமா வேணாமா? வேணும் வேணும். அப்போ என் தங்கம் அழாம ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாம் அம்மா வாங்கி வைக்கிறேன், சரியா? இந்த காலத்துல பிறந்த உடனே ஸ்கூல்ல கொண்டு சேர்த்துருவாளுக்கு போல. என்ன பண்றது, காலமும் அப்படிதான் இருக்கு. வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியல, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நிலமை. இருந்தாலும் பெற்றவங்க பிள்ளைங்க நிலமையிலேருந்து யோசிச்சு பார்க்கணும். அதுங்க விளையாடுற வயசுல விளாண்டாதான் அப்புறம் என்னத்தை விளையாட முடியும் சொல்லு. நம்மளை மாதிரி வாழ்க்கையில கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால கொஞ்சம் பார்த்து தான் வளர்க்கணும் பிள்ளைகளை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட முழுசா பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? அப்போ கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி தமிழ் செல்விக்கு என்ன மருந்து போட்டான்? மறுபடியும் சொல்றேன், பாண்டி தமிழ் செல்விக்கு என்ன மருந்து போட்டான்? சரியான பதில சொல்லுங்க. நல்லா எபிசோட பார்த்துட்டு அனுப்புங்க. இன்னைக்கு எபிசோடு பிடிச்சிருந்தா ஒரு ரெட் ஆட்டினா தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.